சன் மொபிலிட்டி சார்பில் சென்னையில் பேருந்து நடத்துனர்களுடன் கன மின்சார வாகனங்களுக்கான பேட்டரிகளை மாற்றுவது குறித்த அறிமுகக் கூட்டம் நடைபெற்றது. மின்சார வாகனங்களுக்கான எரிசக்தி உள்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வழங்கும் முன்னணி நிறுவனமான சன் மொபிலிட்டி இன்று சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வில் கனரக மின்சார வாகனங்களுக்கான இந்தியாவின் முதல் மாடுலர் பேட்டரி மாற்றும் தொழில்நுட்பத்தை காட்சிப்படுத்தியது. தமிழகம் முழுவதும் இருந்து 100க்கும் மேற்பட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் உரிமையாளர் சங்கத்தினர் கலந்து கொண்டனர். முன்னணி பேருந்து உற்பத்தியாளரான வீரா வாகனாவுடன் இணைந்து சன் மொபிலிட்டி சமீபத்தில் பேருந்து மற்றும் டிரக்குகளை மின்மயமாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட முழுமையான ஒருங்கிணைந்த இயக்க தீர்வை பிரவாஸ் 4.0 இல் காட்சிப்படுத்தியது. இது இந்திய பேருந்து மற்றும் கார் ஆபரேட்டர்கள் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்தது. பேட்டரியை மாற்றுவது பேருந்துகளின் வாங்கும் விலையை 40% குறைக்கும், இது பாரம்பரிய ICE பேருந்துகளின் வாங்கும் விலையுடன் ஒப்பிடக்கூடியதாக இருக்கும். மேலும் நிதியுதவிக்கான எளிதான அணுகலுடன் இது வாகன உரிமையாளர்களால் EV களை ஏற்றுக்கொள்வதற்கான நுழைவுத் தடையை உடைக்கும். மேலும் இது ஃப்ளீட் ஆபரேட்டர்களின் செயல்பாட்டு செலவுகளை 20% வரை குறைக்கிறது. அதே நேரத்தில் 3 நிமிடங்களுக்கும் குறைவான வேகமான பரிமாற்ற செயல்முறையின் காரணமாக பேருந்துகளின் இயக்க நேரத்தையும் அதிக பயன்பாட்டையும் உறுதி செய்கிறது. தமிழ்நாட்டில் மொஃபசல் செயல்பாடுகள் ஒரு தனித்தன்மை வாய்ந்த பயன்பாடு. அதிக ஓட்டம் கொண்ட பேருந்துகள் ஒரு நாளில் 6 முதல் 8 ட்ரிப்புகள் வரை, அதாவது 16 மணி நேர செயல்பாடுகள், ஒரு வழித்தடத்தில் இயக்கப்படும் பேருந்துகளுக்கு இடையே 2 முதல் 10 நிமிட இடைவெளி இருக்கும். குறைந்தபட்சம் 3 மணி நேரம் சார்ஜிங் தேவைப்படும். நிலையான பேட்டரி வாகனங்களில் இத்தகைய செயல்பாடுகள் சாத்தியமில்லை. இந்த செயல்பாடுகளுக்கு பேட்டரி ஸ்வாப்பிங் சரியான தீர்வை அளிக்கும். பேட்டரியின் கச்சிதமான மற்றும் அமைப்பு காரணி அதிக பேலோட் சுமந்து செல்லும் திறனை உறுதி செய்கிறது. இன்று பேருந்துகள் மற்றும் ட்ரக்குகள் மொத்த வாகன மக்கள் தொகையில் 5% ஆகும். ஆனால் மாசு வெளியேற்றத்தில் 50% பங்களிக்கின்றன. அதிக உரிமை செலவுகள், குறுகிய நிதியளிப்பு விருப்பங்கள், நீண்ட சார்ஜிங் காரணமாக நீடித்த ஐடில் நேரம் மற்றும் சார்ஜிங் உள்கட்டமைப்பு பயன்படுத்துவதில் உள்ள சுமை உட்பட பேருந்து உரிமையாளர்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்களை எதிர்கொள்வதன் மூலம் சன் மொபிலிட்டி HEV களை மாற்றியுள்ளது. எங்களின் மாடுலர் மற்றும் தொழில்நுட்ப நடைமுறை செலவு குறைந்ததாகும், செயல்திறனை அதிகரிக்கும் மற்றும் ஆபரேட்டர்களுக்கான செயல்பாட்டு செலவுகளை குறைக்கும் தீர்வு என்றார் அசோக் அகர்வால், CEO, HV, Sun Mobility.
SUN Mobility is a 7-year-old company which is into the battery swapping space, and it has Sun Group and Maini Group as original partners. On the way, we had investors like Bosch, Vitol, and now Indian Oil. With Indian Oil, it is beyond investment. It is also a joint venture for running the marketing and sales operation for two and three-wheeler segment, and which is already operational by the name Indo Fast Energy, which is a joint venture 50-50 between Sun Mobility and Indian Oil.
இங்கே நாங்கள் கொண்டு வந்திருக்கிற டெக்னாலஜி என்னன்னா, இப்போ எலக்ட்ரிஃபிகேஷன், டிரான்ஸ்போர்ட்டேஷன் இண்டஸ்ட்ரி எப்படி எலக்ட்ரிஃபை பண்ணுறதுங்கிறது எவ்வளோ வந்து டெமோக்ரட்டைஸ் பண்ணலாம், எப்படி வந்து சாதாரண ஒரு ப்ரைவேட் ஆப்ரேட்டர்ஸும் இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எங்களோட டெக்னாலஜி வந்து நீங்கள் 3 டன்னர் ஸ்மால் ட்ரக்ஸ்ல இருந்து ஒரு 55 tonner, 60 tonner tipper, tractor trailer or 7 metre school bus, staff bus, long range buses, இந்த மாதிரி மல்டிபிள் ப்ராடக்ட்ஸில் வந்து எங்கள் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ண முடியும். இதில் எப்படி வந்து இது ஒரு மார்க்கெட் சாய்ஸாக அந்த டெக்னாலஜியை கொண்டு வரதுங்கிறது எங்களோட சொல்யூஷன். ஸோ இது எப்படி பண்ணுறோன்னா, இனிஷியலாக நம்ம எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வாங்கும்போது எவ்வளோ ஹை இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், அதெல்லாம் வந்து பிரேக் பண்ணிட்டு எப்படி ஒரு டீசல் வண்டியை ஒரு ஆப்ரேட்டர் வாங்குறோம் அதே காஸ்ட்டில் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் வந்து டெய்லி ஆப்ரேட்டிங் காஸ்ட்டில் டீசலுக்கு எவ்வளோ ஒரு ஸ்பெண்ட் பண்ணுறாரோ அதில் வந்து ஒரு 15 to 20% savings வந்து அவர் டெய்லியும் பார்க்க முடியுங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுறது இந்த டெக்னாலஜி. ஸோ இப்போ வந்து நாங்கள் we are working with all vehicle manufacturers, we can explain later. But இப்போ நாங்கள் வந்து ப்ரைவேட் ஆப்ரேட்டர்ஸை ஒவ்வொரு லொக்கேஷன்லையும் போய் அவங்கள மீட் பண்ணி அவங்களுக்கு இந்த டெக்னாலஜி என்னன்னு சொல்லி புரிய வச்சு எப்படி இதை வந்து அவங்களுக்கு வந்து அது அவங்க இதில் இந்த ப்ராடக்டை லைக் பண்ணி எப்படி அவங்க எக்ஸிஸ்டிங் டீசல் வெஹிக்கிளை ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒர்க் ஷாப் தான் நாங்கள் வந்து கண்டினியூஸாக ரன் பண்ணிருக்கோம். இது எங்களோட தேர்ட் ஈவெண்ட். ஸோ இதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலையும் நாங்கள் வந்து இன்னும் ஒரு 4-5 லொக்கேஷன் நம்ம நெக்ஸ்ட் வந்து தருமபுரி போகிறோம், சேலம், நாமக்கல், திருச்சி, மதுரை, இந்த மாதிரி நாங்கள் வந்து போய் ஒவ்வொரு இடத்துலையும் கஸ்டமர்ஸ், ஆக்சுவல் ஆப்ரேட்டர்ஸை மீட் பண்ணி இந்த டெக்னாலஜியை புரிய வச்சு எப்படி வந்து இந்தியாவை தமிழ்நாட்டை நம்ம ஒரு மாசு இல்லாத டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியை மாற்றுறதுங்கிறது தான் எங்களுடைய.
ப்ரோ, ஒரு நிமிஷம் சார். ஒரு இந்த டெக்னாலஜி வைஸ் நீங்கள் ஐசிக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ், காஸ்ட் வைஸ் கொஞ்சம் என்ன டிஃப்ரென்ஸ் ஆகுது சொன்னீங்கல்ல சார்?
Versus IC, it is 15 to 20% better in TCO terms, and versus fixed, about 10% better.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.